ஏன் சாமி?
இந்த சுகாஸ் குட்டிக்கு எடுத்த பிறந்தநாள் Dress நீ கேட்டையில பார்க்குறேன்னு சொல்லி. இது வந்து ஆராதனாக்கு. எப்போவுமே சுகாஸுக்கு பிறந்த நாளாக இருந்தால் ஆராதனாக்கு எடுத்துருவோம், ஆராதனாக்கு பிறந்த நாள்னா சுகாஸுக்கு சுகாஸுக்கும் எடுப்போம்.
ஆமாம், அப்புறம் அது போ அது புது Dress போடும்போது அப்புறம் இது பொக்குன்னு பார்க்கக்கூடாதுங்களா, அதனால
அது சிம்பிளாக எடுத்துருவோம். கவுனு ஃப்ராக்கு சிம்பிளாக எடுப்போம். பனியன் கிளாத் எடுத்துருவோம், இல்லைன்னா போடாத Dress இருந்தால் எடுத்து போட்டு வச்சுருவோம்.
இந்த த இந்த தடவை பாரு சிமெண்ட் கலரு.
ஆ சிமெண்ட் கலர் நல்லா இருக்குதுல்ல, நல்லா இருக்குதுல்ல.
தாத்தாவுக்கு காட்டிட்டு வா. ம் ம் மண்ணுக்குள்ள போட்டுறாதடா தங்கோ.
வீட்டில் போடாத Dress இருந்தால் போட்டு விட்ருவோம். இந்த டைம் புது Dress இல்லை, எல்லாம் யூஸ் பண்ணிட்டு அதனால் ஒன்று சிம்பிளாக எடுத்துக்கலான்ட்டு எடுத்துட்டோம்.
பேண்ட்டு பெருசாக இருக்காது தங்கத்துக்கு,
இல்லை மடிச்சு விட்டுக்கலாம் மேம்.
மடிச்சு விட்டுக்கலாமா?
ம் ரொம்ப பெருசாக தெரியுதுல,
ஆமாம்,
அதான் அவர் மடிச்சு விட்டுக்குங்க, வளர வாயம் தானே அப்படின்ட்டாரு.
பெருசு எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, பத்தாம இருந்தால் தான் தப்பு.
ம் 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 என்னது காலையில்
இது என்ன பெல்ட் இப்படி இருக்குது பாப்பா?
அதெல்லாம் வேஸ்ட். அதில் வர பெல்ட்டே வேஸ்ட்டு. நம்ம தனியாக வாங்கி வச்சுருக்கணும்ல. சட்டை காட்டு. ஆதிரன் குட்டி பிறந்த நாளுக்கு முன்னாடியே எடுத்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆதிரன் குட்டி பிறந்த நாளுக்கு ஒன்று, சுகாஸ் குட்டிக்கு ஒன்று, ஆராதனா குட்டிக்கு ஒன்று எடுத்தோம். அப்புறம் இன்னைக்கு தான் வீடியோ போடுறேன். இதை எடுத்து பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி Dress போ இந்த கலரில் போட்டதே இல்லை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில், அதனால் எடுத்துட்டேன்.
ஏ நல்லா தான். அது இப்படி புள்ளி புள்ளியா நாம் எடுத்ததே இல்லை, எடுத்தா ஒரே கலர்ல.
எப்போவுமே பெரியவங்களுக்காக பெரியவங்களுக்கு மாதிரி ப்ளைனாக இல்லைன்னா செக்குடு இப்படியே தான் ஃபார்முலா எடுத்து எடுத்து ஃபுல் ஹேண்ட் எடுத்து எடுத்து பழக்கமாயிடுச்சு. சரி இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலாம், குழந்தைகளுக்குன்னு இப்படித்தானே இப்போல்லாம் கலர் கலர் போடுறாங்க.
இழுப்பையும் போடாத இடதங்கோ, கம்முன்னு இடதங்கோ,
வேண்டாம், அது சட்னி இது கையிலேருந்து ஆக்கி விட்றாத.
கம்முன்னு சட்னி இது இழுக்கி விட்றாத அழுகு அண்ணன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சுகாஸ்க்கும் ஆராதனாவுக்கும்.
ஆமாங்க நண்பர்களே,
ஆராதனாவுக்கும் இந்த கலரில் இருக்குது.
ஃபுட்பால்னு எழுதி இருக்குது
ஆராதனாவுக்கு போன நேற்று போட்டிருந்தது கூட இந்த மாதிரி கலர் கவுன் தான். ஆனால் அதில் ரெட் கலர் பூ இருக்குது. ம் கிளாத் நல்லா இருக்குதுல்ல,
பாருங்க, நல்லா இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது. ம் கிளாத்தும் நல்லா இருக்குது, டிசைனும் இந்த மாதிரி தங்கத்துக்கு நாம் எடுத்ததே இல்லை.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே பிறந்தநாள் Dress.
போதும் போதும். அப்பவும் ஈரம் பண்ணி விட்டேன். ஏன்டா தங்கோ அதையும் காமிக்கலாமா?
அது வேண்டாம்,
அது அப்பாவுதுடா தங்கம், அப்பாவுதையுமா பாரு, அப்பாவுதையும் காமிக்க சொல்லுது பாருங்க நண்பர்களே.
அப்பா பேசு, என்னோட இது எது காமிச்சிங்க அப்படின்னு. சரி எடுத்து காட்டி. அப்பாவது தாத்தாவுக்கு காமி போ.
ஈரம். சரிங்க நண்பர்களே, நாளைக்கு சுகாஸ் தங்கத்துக்கு எங்கள் தங்கத்துக்கு பிறந்த நாளுங்க.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
இப்போ இன்னைக்கு வந்து கோவை கொண்டாடத்துக்கு போயிருக்கிற அப்படிங்க. வந்து என்னங்குது, நேற்று நைட்டு டூரும் போயிட்டு வந்துங்க. நான் டெக்கரேஷன் வேறு பண்ணணும் பிறந்த நாளுக்கு, அப்புறம் காலையில் நேரமாக எந்திரிக்கணும் அப்படின்ட்டு
அப்படித்தான் சொல்லு. ஒரு பொருள் எடுத்து வைக்காது, அது சரியான ஆள், வேலையே செய்யாது.
அப்படின்னு சொல்லுதுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்க, துணியை எடுத்து எடுத்து கசக்கிட்டே இருக்குது பாப்பா.
நாளைக்கு பர்த்டே வீடியோவில் பார்க்கலாம். பாய்.